என்னடா அத்தைய போய் வேலை விசாரிச்சுட்டு வாரின்ட்டு போனா என்னடா சங்கதி? விசாரிச்சியா வர சொன்னாங்களா? என்ன சங்கதி? என்னடா நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன்னு உனக்கு காதுக்குது கேட்காதா? கேட்கலையாடா?
ஏம்மா கொஞ்சம் சும்மா இருக்கியாம்மா? ஏம்மா உயிரை வாங்கிட்டு இருக்க?
என்னடா வேலை கேட்டு போனியாடா? என்னடா சங்கதி? இது கேட்கறது கூடவா உனக்கு கோபம் குத்தமா வரும்?
ஏம்மா வேலை கேட்டாலும் பூரா வேலை இல்லைன்னு சொல்கிறாங்கம்மா. நானும் வேலை பார்க்காம இருக்கேன், ரொம்ப டென்ஷனாக இருக்கு. நீ வேற.
சரி சரி, நீ வேலை இல்லைன்ட்டா நீ என்ன செய்வ? பேசாம உட்காரு.
வந்துட்டீங்களா மாமா? என்ன வேலை இருக்குதாங்க?
வேலை இல்லைன்ட்டாகலாம்.
அப்படியா? சரிங்க மாமா. சரி வாங்க, நான் சாப்பாடு வைக்கிறேன், சாப்பிட்ருங்க வாங்க.
ஏய் இப்போ சாப்பிட்றேன் குறைச்சலா? போ, நான் போய் சாப்பிட்டுக்கிறேன் போ.
சரிங்க. இந்தா மாமா, இதில் கேபிளுக்கு கட்டிடுங்க. அப்புறம் அந்த இது ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்துருங்க மாமா. அரிசி போடுறாங்களாம், இது அத்தையால் தூக்க முடியாது, நீங்கள் மட்டும் தூக்கிட்டு வந்துருங்க.
ஏய் என்னை பார்த்தா உனக்கு நக்கலா தெரியுதா? ஆ ஏன்னா கேபிள் கட்டி வாண்டா, ரேஷன் கடைக்கு போகண்டா, அங்கே போகண்டா, இங்கே வாண்டா, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
ஏங்க இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்படி கத்துறீங்க? சரி நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, இந்த வேலையை செஞ்சிருவீங்கன்னு நினச்சி தானங்க சொன்னேன்.
ஓ, நீ வேலைக்கு போகிற நாலு காசு சம்பாதிக்க திமிரில்ல, நீ வேலை விட்டு வீட்டில் தானே இருக்கியான் அப்படின்னு குத்தி காட்டுற. அதானே ரெண்டு மூணு மாசமா வேலை இல்லாமல் வீட்டில் இருக்கனால என்னை பார்த்தா உனக்கு இலக்காரமாக இருக்கு என்ன?
என்னங்க மாமா இப்படியெல்லாம் பேசுறீங்க? நம்ம கல்யாணம் ஆனதுலேருந்து நீங்கள் தான் மாமா கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு போட்டு குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ கொஞ்ச நாள் உங்களுக்கு வேலை இல்லை, அதனால குடும்பத்தில் ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லி தானே மாமா நான் கார்மெண்ட்ஸுக்கு தைக்க போய்கிட்டு இருக்கேன். அதுவும் நீங்கள் சரின்னு சொன்னதுனால தான் நான் வேலைக்கு போகவே ஆரம்பித்தேன். என்னத்தையோ ரெண்டு பேரும் வேலைக்கு போனோம்னா ஓரளவு சமாளிக்க முடியுமே அப்படின்னு நினச்சி தான் மாமா நான் வேலைக்கு போனேன். மற்றபடி நான் வேலைக்கு போகிற திமிர்லலாம் நான் எதுவுமே பேசல மாமா.
டேய், அவ சொல்றதுல என்னடா தப்பு இருக்கு? எங்க காலத்துல மாதிரியாடா இருக்குது? இப்ப எடுத்ததெல்லாம் காசு. நீங்க ரெண்டு பேரும் நாயா பாயா உழைச்சா தானே பிள்ளைகள நல்ல வடிவா படிக்க வைக்க முடியும். அது சொல்றதுக்கெல்லாம் கோவப்படுறியாடா?
இப்படி ஒன்றும் இல்லைம்மா, வேலை கிடைக்காத டென்ஷன் தான். நீங்கள் என்ன சொல்ல வரணும்னு காதில் வாங்காம நானாக கத்திட்டேன்.
ஏமாம்மா நீங்கள் என்ன வேலை இருந்து வேலைக்கு போக மாட்டேன்னு நான் சொல்கிறீங்க? இப்போதைக்கு உங்களுக்கு நிலைமை சரியில்லை, வேலை இல்லாமல் இருக்குது, அதுக்காண்டி இப்படியே இருந்துட போதாங்க? மாறும் மாமா.
பிறகு என்னடா பொண்டாட்டி உனக்கு இவ்வளவு சப்போர்ட்டா இருக்கேல, உனக்கு என்னடா கவலை? வீட்டுல உள்ள ஒம்பளை வேலைக்கு போயிட்டாண்டா நாலு காசு சம்பாரிச்சாண்டா துமுறா பேசுவான்ட்டு நீ நினைக்கிற அந்த வரட்டு கவரத்தை விடுறா. பொண்டாட்டின்றவ வந்து புருஷன் சந்தோஷத்துல மட்டும் பங்கு ஓடுறவ இல்லடா. புருஷனோட கஷ்டம் நஷ்டத்துலயும் பங்கு ஓடுறவ தான்டா பொண்டாட்டி. அதை புரிஞ்சு நடந்துக்கடா.